அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஃபிஃப்டி டேஸ் ஃபிஃப்டி இஸ்லாமிக் சேலஞ்சில் இன்னையோட டே டென்னாக இருக்குது. இன்றைய தினத்தில் நாம் பார்க்க போவது, நாம் மனிதர்களிடத்தில் எப்படி பிரியமாக உரிமையாக இருக்கிறோம், அதே போல் அவர்களுடைய பொருத்தத்தை எதிர்பார்க்கிறோம். நமக்கு பிடித்தவர்கள் நம்முடன் இருக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கிறோம். அதே போல் என்றைக்காவது ஒரு நாள் யோசித்திருக்கிறீர்களா, அல்லாஹ் தாலாவுடைய பொருத்தம் நமக்கு வேண்டும் என்று யோசித்திருக்கிறீர்களா? அது கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் உங்களுடைய பெற்றோர்களுடைய பொருத்தம் முதலில் அதுக்கு வேண்டும். அதற்கு ஒரு நான்கு முக்கியமான விஷயங்கள். முதலாவதாக, உங்களுடைய பெற்றோர்களிடத்தில் எந்த சூழ்நிலையிலும் நீங்கள் குழந்தைகளாக இருக்கும் பொழுதும் சரி, வளர்ந்தாலும் சரி, நீங்கள் வளர்ந்து பெரியவர்கள் ஆன பிறகு, அவர்கள் முதியவர்கள் ஆன பிறகும் சரி, நீங்கள் அவர்களிடத்தில் மிகவும் மென்மையான முறையில் பேச வேண்டும். இரண்டாவதாக, ஒரு விஷயம் அவர்கள் சொல்லிவிட்டால் உடனே செய்ய வேண்டும். அதற்கு தான் இஸ்லாத்தில் கூட ஃபர்லு தொழுகைக்கு பிறகு நஃபில் தொழுகையில் கூட பெற்றோர்கள் உங்களை கூப்பிட்டால் தொழுகையை விட்டு விட்டு வர வேண்டும் என்பதாக சட்ட ஆராய்ச்சியாளர்கள் எழுதி எழுதியிருக்கிறார்கள். எனவே பெற்றோர்கள் ஒரு வேலையை சொன்னால் அது எவ்வளவு முக்கியத்துவம் என்பதில் இதிலிருந்து தெரிகிறது. மூன்றாவதாக, அவர்களுடைய உடல்நிலையை நீங்கள் எப்பொழுதும் கவனித்துக் கொள்ள வேண்டும். ஹஸ்ரத், நான் வந்து வெளியூர்ல இருக்கேன், இல்ல நான் வந்து அத்தா ஒரு ஊர்ல இருக்கிறாங்க, நான் வேற ஊர்ல இருக்கேன், அதனால அத்தாவை கவனிக்க முடியல என்பதாக சாக்கு போக்குகள் சொல்லக்கூடாது. காலங்கள் எவ்வளவோ வளர்ந்து விட்டது, விஞ்ஞானம் எவ்வளவோ வளர்ந்து விட்டது. எனவே பெற்றோர்களுடைய உடல் நலத்தை மிகவும் துரிதமாக கவனித்து நாம் செயல்படுத்த வேண்டும். நான்காவதாக, அவர்களுக்காக வேண்டி எந்த துஆ மஜ்லிஸுகளிலும் நல்ல இடத்தில் நல்ல மஜ்லிஸுகளிலும் நாம் அவர்களுடைய பெயர்கள் சொல்லி பெற்றோர்களுக்காக எப்பொழுதும் துஆ செய்ய நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். உதாரணத்திற்கு ஐந்து நேரம் ஃபர்லு தொழுகைக்கு பிறகு நாம் துஆ செய்ய வேண்டும். அதுபோல நல்ல இடங்களில் பெற்றோர்களுக்காக நாம் துஆ செய்ய வேண்டும். இந்த நான்கு விஷயங்கள் செய்தால் பெற்றோர்களுடைய பொருத்தம் கிடைக்கும். இதன் மூலம் உங்களுடைய அல்லாஹுடைய பொருத்தமும் கிடைக்கும். இன்ஷா அல்லாஹ் இந்த அல்லாஹுடைய பொருத்தம் உங்களுக்கும் எனக்கும், பெற்றோர்களுடைய பொருத்தமும் உங்களுக்கும் எனக்கும் கிடைப்பதற்கு வல்ல அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அடுத்த எபிசோடில் சந்திக்கலாம்.